Hello friends, good morning everyone. வாங்க எம்சிஎக்ஸ் மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். usoil வந்து நேற்று வந்து என்ன மாதிரி வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது அப்படின்னா two point two three percentage வரைக்கும் டவுன் வந்து ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு ஓவர் நைட் மார்க்கெட் வந்து எப்படி ஓப்பன் ஆயிருக்குன்னா நேற்று க்ளோஸுக்கு மேலே வந்து ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து நமக்கு வந்து inventorydata இருக்குன்னு நினைக்கிறேன். Inventory data crude oil crude ஆயிலோட inventory data நீங்க பார்க்கணும் அப்படின்னா இன்வெஸ்டிங் டாட் காம்ல போய் பார்த்துக்கலாம். Inventory data வந்து டுவெண்ட்டி நைன்த் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஒரு டென் ஓ கிளாக்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நமக்கு வந்துடும். ஸோ லாஸ்ட் டைம் வந்து என்ன inventorydata வந்திருக்கு அப்படின்னா டிமாண்ட் இருக்கிற மாதிரி தான் காட்டியிருக்கிறாங்க. அதாவது அவங்களோட ஆயில் ப்ரொடக்ஷன் வந்து அவங்ககிட்ட இருப்பு இல்லை, அதாவது பத்தலை, டிமாண்ட்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா minus zero point four double zero M வரைக்கும் அவங்களுக்கு வந்து தேவைப்படுது. ஓகே, இன்னைக்கு ஈவினிங் வர inventorydata வச்சு தான் ஸோ ஒரு ட்ரெண்டு வந்து ஐடென்டிஃபை பண்ண பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆயில் பிரைஸ் டாட் காம்ல ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்து காலையில் வந்து கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா U S crude oil inventories continue to fall despite glut narrative அப்படின்னு சொல்லி இதோட ஹெட்டிங் இருக்கும். போய் படிச்சு பாருங்க, இன்ட்ரெஸ்டா இருக்கும். என்ன அப்படின்னா இதுல சப்போஸ் உங்களுக்கு ஒரு புரியாத வேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை அப்படியே காப்பி பண்ணி கூகுளில் இங்கிலீஷ் டு தமிழ்ல கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் அர்த்தத்தோட வந்துடும். நீங்க அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியா வந்து புரிஞ்சிக்கலாம் புரிஞ்சிக்கலாம். ஓகே, இப்போ U S crude oil inventories continue to fall despite glut narrative அப்படின்னா அதாவது ஆயிலோட இருப்பு, அமெரிக்காவோட ஆயிலோட இருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இருந்தாலுமே இன்னுமே டிமாண்டில் தான் இருக்கு, அதாவது பத்தாம தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இது ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை உள்ளார போய் படித்தோம் அப்படின்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அமெரிக்கன் பெட்ரோலியம் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு. என்ன எஸ்டிமேட் வந்து பண்ணியிருக்கிறாங்க crudeoil inventory டேட்டாவை பத்தி அப்படின்னா four million barrels in the week ended October twenty four large dip off அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லார்ஜ் டிப் ஆஃப்னா குறைஞ்சிருக்கு, நாலு மில்லியன் பேரல் வந்து குறைஞ்சிருக்கு. எப்போ குறைஞ்சிருக்குன்னா அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர்த், அதாவது லாஸ்ட் வீக்ல வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆகும், அதாவது ப்ரொடக்ஷன் என்ன சொல்றதுன்னா தேவைப்படுற அளவுக்கு அவங்களால ப்ரொடக்ஷன் வந்து பண்ண முடியல அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த நியூஸோட ஒரு சிம்பிள் இது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நமக்கு inventorydata வந்து என்ன வரதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னா அகைன் வந்து ஒரு டிமாண்ட் வந்து கிரியேட் ஆகக்கூடிய சான்சஸ் தான் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இருக்கு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லிட முடியாது, ஏன்னா நமக்கு தெரிஞ்சிடுச்சு, இந்த ஆர்டிகல்ஸ் படிக்கிறப்பே தெரிஞ்சிடுச்சு நமக்கு வந்து டிமாண்ட் தான் வரப்போகுது அப்படின்னு. ஏன்னா நாலு மில்லியன் பேரல்ஸ் வந்து இந்த வாரம் வந்து அவங்களால கொடுக்க முடியல, large dip of four million barrels in this week அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து அகைன் வந்து crudeoil வந்து பை எடுக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்கு. ஸோ நேற்று வந்து கொஞ்சம் இறங்கியிருந்தா கூட இன்னைக்கு crudeoil inventory data அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏபிஐ டேட்டாலாம் வச்சு பார்க்குறப்ப அகைன் வந்து ஒரு பையிங் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே, அந்த இந்த கான்செப்டை வச்சுக்கிட்டு ஸோ நம்ம இப்போ லெவல்ஸ் பார்க்கலாம், கொஞ்சம் வந்து ஈஸியாக வந்து புரியும் நமக்கு. ஓகே, crudeoilோட பை சைட் லெவல் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த ஜோன் தான். அதாவது நேற்று நமக்கு வந்து எந்த இடம் வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆனதோ ஸோ இந்த zone five thousand three sixty எயிட்டை break out பண்ணால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து five double five one ten வரைக்கும் வரத்துக்கான chances, sorry double five ten வரைக்கும் வரத்துக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ crudeoilோட buy side break out level என்ன அப்படின்னா five thousand three sixty eight. இதோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து டபுள் ஃபைவ் ஒன் ஜீரோ. ஓகேங்களா? இதோட பிரேக் அவுட் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செல் சைடு பிரேக் அவுட் பாயிண்ட்டுங்கிறத நம்ம வேற எங்கேயுமே வந்து எடுக்க முடியாது. நேத்தோட லோவை தான் பார்த்தீங்கன்னா நம்ம செல் சைடு பிரேக் அவுட் பாயிண்டா வந்து எடுக்க முடியும். So maybe sell side break out பாயிண்ட்டுங்கிறது again வந்து நமக்கு சப்போர்ட்டா ஒர்க் அவுட் ஆனாலும் ஆகும். ஸோ அதனால ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான். செல் சைடு பிரேக் அவுட்டுங்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் தான். இருந்தாலும் நோட் பண்ணிக்கோங்க, five two nine one. So நமக்கு நியூஸ் பேஸ் பண்ணி நியூஸ் பேஸ் படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பை சைடு தான் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு. ஸோ ஃபைவ் த்ரீ சிக்ஸ் எயிட்டுங்கிறது பை சைடு வந்து பிரேக் அவுட் பாயிண்ட். இதோட டார்கெட் வந்து டபுள் ஃபைவ் ஒன் ஜீரோ. ஓகேங்களா? செல் சைடு பிரேக் அவுட்டுங்கிறது ஃபைவ் டூ நைன் ஒன். இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபால் ஆனது மேபி, அதாவது கொஞ்சம் ஃபால் ஆனது அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த சப்போர்ட் மேபி இந்த சப்போர்ட் இன்னைக்கு வரதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி தான். ஏன்னா டிமாண்ட் கிரியேட் ஆகிறதுனால கொஞ்சம் மார்க்கெட் வந்து மேலே வந்து எதிர்பார்க்கலாம் க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து naturalgas பார்க்கலாம். naturalgasல இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரேடிங் வியூல சொல்றப்ப ஒரு கேப் அப்ல ஓப்பன் ஆகிற மாதிரி காட்டும். ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் நேத்தோட நமக்கு வந்து அக்டோபர் கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து நவம்பர் கான்ட்ராக்ட்ல ஓப்பன் ஆகுறதுனால ஒரு பெரிய கேப் அப்ல ஓப்பன் ஆகுற மாதிரி தெரியும். ஸோ அதனால நான் வந்து ஜெரோதால இருக்கிற சார்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். naturalgasஐ பொறுத்த வரைக்கும் செல் சைடு பிரேக் அவுட் பாயிண்ட்ங்கிறது பார்த்தீங்கன்னா three forty point zero five. So three forty point zero five break out பண்ணால் ஸோ செல் சைட் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஒரு சிக்ஸ் டு செவன் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ பைக் ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வந்து பையிங்கிறதுக்கு அவ்வளோ பார்த்தீங்கன்னா பெரிய பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ செல் சைடு மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஒரு seven six to seven points பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் வேணா நம்ம வந்து மார்க் பண்ணலாம். நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் வந்து triple three point two five. So இதுதான் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேஸோட next support zone. Okay, next வந்து கோல்டு பார்க்கலாம். கோல்டு வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ஒரு selling after buy after sell அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. கோல்டு மறுபடியும் மேலே வருமானா கண்டிப்பாக வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல ஒரு டபுள் டாப் ரெசிஸ்டன்ஸ் ஆச்சு எடுக்கிறதுக்காச்சும் வரும் கண்டிப்பா. ஓகேங்களா? கோல்டு வந்து நல்ல ஒரு ஃப்ளோல தான் இருந்தது. ஸோ இப்போ கொஞ்சம் நியூஸஸ், அந்த என்ன நியூஸஸ்னா ஃபெட் ரேட் கட் நியூஸஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கனால, அப்புறம் அமெரிக்கா ஷட் டவுன் இதெல்லாம் கொஞ்சம் போயிட்டு இருக்கனால கொஞ்சம் செல்லிங்ல இருக்கு. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும். இன்னைக்கு வந்து எப்படின்னா க்ளோஸுக்கு மேலே கிராஸ் பண்ணது அப்படின்னா, அதாவது கோல்டோட நேத் நேற்று க்ளோஸ் வந்து நமக்கு Three nine five two point one four dollar. So அதையும் பிரேக் அவுட் பண்ணால் four one six two dollar வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. Silver as usual by தான். ஸோ சில்வர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம இந்த இடத்த தான் ஒரு சப்போர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக அந்த இடத்த டச் பண்ணிட்டு ஒரு ஹேமர் கேண்டலும் ஃபார்ம் பண்ணிட்டு அதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே வந்திருக்கு. ஸோ சில்வரோட ஸ்விங் டார்கெட் என்னவா இருக்கும் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் டாலர் வரைக்கும் அகைன் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படியே இல்லைன்னா கூட இதோட ஆஃப் ஒரு ஃபிஃப்டி டாலர் ஒரு ஃபைவ் டாலர் ஆச்சு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன் சில்வர்ல மேலே வரும் அப்படின்னு. ஓகே, ஸோ உங்களுக்கு ஏதாவது டார்கெட் ஐடியா இருந்தது அப்படின்னா ஸோ கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து copper. Copper வந்து பை தாங்க. கிட்டத்தட்ட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ். ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் ஒரு டுவெண்ட்டி ஒரு டென் டு டுவெல் பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைட் வந்து எதிர்பார்க்கலாம் காப்பரை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். க்ரூட் ஆயிலோட இந்த நியூஸ் பேசிக்ஸ்ல கண்டிப்பாக இந்த அமெரிக்கன் பெட்ரோலியம் இன்ஸ்டிடியூட் அவங்க எஸ்டிமேட் பண்ண அவங்க எஸ்டிமேட் பண்ண மாதிரி ஃபோர் மில்லியன் பேரல்ஸ் வந்து கொஞ்சம் வந்து டிமாண்ட்ல தான் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு பை சைடு வந்து எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த ஆர்டிகல்ஸ் படிச்சு பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேற ஏதாவது பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கா அப்படின்னா இது வரைக்கும் வந்ததுல இது கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்ல ஒரு பிரேக்கிங் நியூஸ். நிறைய பிரேக்கிங் நியூஸ் வந்து வரும். ஸோ அதை நீங்கள் படிக்க படிக்கவே உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ எதனால வந்து crudeoil மூவ்மெண்ட் வந்து நடக்குது, எந்த நியூஸ் வந்து அதிகமாக வந்து ஒரு இம்பாக்டை கொடுக்குது அப்படிங்கிறத நீங்கள் டெய்லியுமே அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஆர்டிக்கலாச்சும் எடுக்கணும். இந்த பிரேக்கிங் நியூஸ்ல இருக்கிற ஒரு ஆர்டிக்கல் அடிச்சு எடுத்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். ஓரளவு பார்த்தீங்கன்னா crudeoil வந்து ப்ரிடிக்ஷன் வந்து பண்ணிடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ ஈவினிங்ல ஏதாவது சார்ட் பேட்டர்ன் கிரியேட் ஆயிருந்தது அப்படின்னா ஸோ ஈவினிங் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நேற்று வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எக்ஸாக்டாக கரெக்ட் தான், ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் தான் கிரியேட் ஆயிருக்கு. அதை பிரேக் அவுட்டும் நடந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரேக் அவுட்டும் நடந்து அகைன் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு மறுபடியும் கீழே தான் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ நியூஸ் பேசிக்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த இடம் பிரேக் அவுட் நடந்தது அப்படின்னா டபுள் ஃபைவ் டபுள் டென் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து கண்டிப்பாக வந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரெடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.